அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேற்கூரையில் தவறி விழுந்த கை குழந்தையை மீட்கும் பதற வைக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஐயோ, ஒண்ணுமே புரியல. இல்ல, அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு? சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது.
இருங்க, இருங்க, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியல. எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை? ஐயோ
ஏய்,
ஆ, இதை எத்தனை இதை எத்தனை
கீழே
கடவுளே
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால புடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ
ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஐயோ அப்பா, அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா,
எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். இந்த பதற வைக்கும் சம்பவம் எங்கு நடந்தது? இது தொடர்பாக வழக்கு ஏதும் தொடரப்பட்டதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து குழந்தை ஒன்று தவறி விழுந்து அதனை உயிருக்கு ஆபத்தான முறையில் மீட்கக்கூடிய காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதாவது அடுக்குமாடி குடியிருப்பிலேயே உள்ள தகர சீட்டில் ஒன்றில் குழந்தை ஒன்று, சிறு வயது, அதாவது கை குழந்தை கூட என கூறக்கூடிய வயதுடைய குழந்தை ஒன்று தவறி தகர சீட்டில் இருப்பது போன்றும், அந்த சீட்டில் இருந்து அந்த குழந்தை உயிருக்கு போராடுவது போன்றும், அந்த சீட்டுக்கு அடியில் பொதுமக்கள் சிலர் வந்து பெட்ஷீட் மற்றும் அதே போன்று சோபா உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி குழந்தையை மீட்கக்கூடிய காட்சிகள் என்பது தற்போது சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவி வருகிறது. இந்த கா இந்த காட்சியை தற்போது சிலர் தங்களது ட்விட்டர் பதிவிலும் இந்த காட்சிகளை பதிவு செய்திருக்கின்றனர். இதனை சென்னை என கூறி அந்த பகுதியில டேக் செய்திருப்பதால சென்னை வாசிகள் மத்தியில இந்த வீடியோ காட்சிகள் வந்து தற்போது அதிவேகமாக பரவி வருகிறது. இந்த காட்சியில குடியிருப்பு வாசிகள் கீழே உள்ள பெரிய அளவிலான பெட்ஷீட் ஒன்றை விரித்து அந்த குழந்தையை காப்ப காப்பாற்றுவது போன்ற காட்சிகளும் தற்போது இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து இது குறித்து விசாரணை செய்த போது போரூர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த போன்ற சம்பவம் ஏற்பட்டிருப்பதாக பரவி வரக்கூடிய காட்சிகளும் தற்போது இணையத்தில் வேகமாக வருகிறது. எனவே இது குறித்து காவல்துறை தரப்புல எந்த ஒரு புகார் என்பதும் வரவில்லை எனவும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் சென்னை அருகே அடுக்குமாடி குடியிருப்புல குழந்தை தவறி விழுந்து அதனை காப்பாற்ற குடியிருப்பு வாசிகள் தங்கள் உயிரை பணயம் வைத்து அடுக்குமாடி குடியிருப்பின் மீது ஏறி குழந்தையை லாபகமாக மீட்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த காட்சிகள் தற்போது எடுக்கப்பட்டதா அல்லது வேற ஏதும் பகுதியில இருந்து தற்போது பரவி வைரலாகி வருகிறதா என்ற கோணத்தில் போலீஸ் அதிகாரிகளும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் இது சென்னையில் என பதிவு செய்யப்பட்டுள்ளதால் சென்னை போலீஸ் தொடர்ந்து இந்த பகுதியில விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது குழந்தை உயிருக்கு ஆபத்தான முறையில தகர சீட்டில் இருந்து மீட்கப்பட்டக்கூடிய வீடியோ காட்சிகள் காண்போரை அதிர்ச்சி அடைய செய்து வருகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேந்திரன்.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
அந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
ஐயோ, இவர் பாரு.
டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஆ, ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த அந்த இது
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. கால் புடிப்பா, கால் புடிப்பா. பெட்ஷீட், பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு. அவங்க குழந்தைக்கு அம்மா
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி. இருப்பா, இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியல. எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட், பெட்ஷீட் புடி.
ஐயோ
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
ஆ, இதை எடுத்துன்னு ஆ, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
கடவுளே
கடவுளே, பச்சைமா பச்சைமா. ஐயோ, அவனால புடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ.
ஏய், இவரை பிடிங்கப்பா. ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.
ஐயோ அப்பா, அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.